அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நார்த்தங்காய் துவையல் எப்படி செய்கிறதுன்றது பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, பழுத்த நாட்டு தக்காளி 3 இல்லைன்னா 4 நல்லா பெருசாக இருக்கிறத எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது எல்லாமே தனித்தனியாக ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் புளி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நார்த்தங்காயிலே வந்து உங்களுக்கு வந்து புளிப்புத்தன்மை இருக்கும். நான் அது கொஞ்சம் சாறு பிழிஞ்சிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். சாறு பிழியாமல் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் அதில் வந்து புளி ரொம்பவே கம்மியாக ஏதோ ஒரு கொஞ்சமாக சேர்க்கணுமேன்றதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து குடம் புளி அதிகமாக உபயோகப்படுத்துவேன், இல்லைன்னா நெல்லிக்காய் அதிகமாக உபயோகப்படுத்துவேன். இப்போ வந்து என்கிட்ட இது ரெண்டுமே இல்லாததுனால நான் இதில் வந்து புளி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஒரு பீர்க்கங்காய் தோல், அதாவது பீர்க்கங்காய் முழுமையாக கிடைக்கும் இல்லைங்களா, மீடியம் சைஸில் இருக்கிறது, அதனுடைய தோல் பகுதியை வந்து நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ அந்த தோலை வந்து ஒரு கப்பளவு, ஒரு கைப்பிடிக்கு மேலேயே வரும்னு வச்சுக்கோங்களேன், அதை எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே போட்டு நல்லா வணக்கிட்டு அதை வந்து நீங்கள் எப்பயும் போல் மிக்சியில் போட்டு எடுத்து தாளித்து கொட்டினீங்கன்னா இந்த நார்த்தங்காய் துவையல் ரெடி. ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதனுடைய பயன்கள் வந்து எண்ணற்றவை. ஏன்னா ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. ஜீரணம் நல்லபடியாக நடந்தாலே உங்களுக்கு பசியின்மை போக்கும், உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகளை நீக்கும், இரத்த விருத்திப்படுத்தும். இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி ஒரு முறை செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்றது எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி.